என்ன குளிப்பாட்டணும்னு சொல்லி. இன்னும் சொல்ல போனா சில இமாம்கள், அபு உஸ்மான் என்று ஒரு பெரிய இமாம், அவங்களுடைய மரண நேரத்தில் கேட்டாங்க, நீங்க அல்லாட்ட ரொம்ப ஆதரவு வைக்கக்கூடிய அமல் எதுன்னு கேட்டாங்க. அல்லாட்ட எந்த அமலை ரொம்ப ஆதரவு வைக்கிறீங்கன்னு சொல்லி. இப்ப அவங்க சொன்னாங்க, நான் ஆதரவு வைக்கிற ஒரே அமல் என்னுடைய மனைவியோடு நான் இத்தனை ஆண்டுகள் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறேன், இதான் நான் அல்லாட்ட ஆதரவு வைக்கிற அமல். அப்படி என்ன சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தாங்க? அவங்க சொன்னாங்க, என்னுடைய மனைவி எல்லா குறையும் இருக்கிறது, எல்லா குறையும் என் மனைவிட்ட உண்டு. அவள் பார்வை தெரியாதவள், உடல் ஊனமுற்றவள், அலங்கோலமான தோற்றமுடையவள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தான் அல்லாஹ் எனக்கு மனைவியாக நாடினான். ஆனால் அவள் என் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. நான் அவளுடைய எந்த குறையையும் ஒரு நாளும் அவள்கிட்ட வெளிப்படுத்தியதில்லை. நான் அல்லாட்ட ஆதரவு வைக்கிற அமல் இந்த ஒரு அமலை தான் ஆதரவு வைக்கிறேன். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய மனைவிமாரோடு வாழ்ந்த வாழ்க்கை இது. ஆனா இன்றைக்கு குடும்பங்கள்ல பல வகையான பிரச்சனைகள். மனைவியை முதல்ல அடிமையாக நினைக்கிறது. ஒரு மனைவி ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு வந்துட்டான்னு சொன்னா அந்த வீட்டினுடைய வேலைக்காரியாக மனைவியாகத்தான் அந்த குடும்பத்துல வந்து பார்க்கப்படுது. நான் பல நேரங்களில் சொல்வதுண்டு, ஒரு பக்கம் தாய் தந்தையரை கவனிக்கிறது, உண்மையிலுமே தாய் தந்தையரை கவனிக்கிறதுனால கிடைக்கிற நன்மை அதற்கு அளவே கிடையாது. இன்னொரு பக்கம் மனைவியினுடைய கடமையை பேணுறது. பல வாலிபர்களுக்கு இந்த ரெண்டையுமே சமமாக எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பெற்றோருடைய பேச்சை கேட்டு மனைவியை தலாக் சொல்ல முன் வந்துடுறாங்க. என்னன்னாலும் சரி, என் அத்தா அம்மா என்ன சொல்றாங்களோ அதான் உனக்கு வாழ்க்கை. இப்படி ஒரு கணவன் சொல்றதுக்கு அனுமதி இருக்குதா? கண்டிப்பா அனுமதி இல்லை. எங்க அத்தா அம்மா சொல்ற மாதிரிதான் நீ நடக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கணவனுக்கு அனுமதி இல்லை. என்ன அனுமதி இருக்கு? நான் சொல்ற மாதிரி நடக்கணும். இதை வந்து ஒரு கணவனுக்கு சொல்லலாம். தன்னுடைய விஷயத்துல ஒரு மனைவிக்கு கட்டுப்பாடு போடலாம், நீ வெளியே போகக்கூடாது தாராளமா சொல்லலாம். தன்னுடைய சொந்த விஷயத்துல எவ்வளவு கட்டுப்பாடுகள் ஒரு கணவன் போட்டாலும் கூட மனைவி அதற்கு கட்டுப்பட்டாகணும். ஆனா அதை விடுத்து விட்டு என் தாய் தந்தையர் சொல்ற மாதிரிதான் நீ நடக்கணும், என் தாய் தந்தையருக்கு கட்டுப்படணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த முஃப்திட்ட வேணாலும் கேளுங்க, இப்படி சொல்ற அதிகாரம் ஒரு கணவனுக்கு கிடையவே கிடையாது. இப்படி சொல்ற கணவன் அநியாயக்காரன். பல பேர் தவறு பண்றது என்னன்னு சொன்னா, தாய் தந்தையரை மார்க்கம் மதிக்கணும்னு சொல்லுதுங்கிறது இவன் தவறா வழங்கிக்கிட்டான். நம்முடைய உலமாக்கள் தெளிவா சொல்லுவாங்க, பாவமான விஷயத்துல யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. எனவே ஒரு பெண்ணுக்கு மனைவிக்கு அநியாயம் செய்ய சொல்லி தாய் தந்தையர் சொல்வார்களே ஆனால் அதுக்கு வந்து அந்த பெண் வந்து கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே கணவனுக்கும் கூட இந்த விஷயத்துல தன் மனைவியை நிர்பந்திக்க முடியாது. பல இடங்கள்ல பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, பல இடங்கள்ல பல பிரச்சனைகள். ஒரு பிரச்சனை, திருமணமாகி ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போறான்னு சொன்னா இந்த கணவன் போடக்கூடிய கண்டிஷன்ல ஒன்று, உங்க அத்தா அம்மாட்ட போன் பேசக்கூடாது. இது எந்த வகையில நியாயம்னு சொல்லி நமக்கு தெரியல. ஒரு அந்நிய ஆணிடத்துல பேசக்கூடாதுன்னு சொன்னா ஒரு கணவனுடைய தன்மானம், ஒரு கணவனுடைய ரோஷம் என்று சொல்லலாம். ஒரு தாய் தந்தையரிடத்துல பேசக்கூடாதுன்னு சொல்வதில் ஏதாவது நியாயம் இருக்க முடியுமா? அவர்கள் வளர்த்து ஆளாக்கி உருவாக்கி அந்த பெண் கணவன் வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் தன் தாய் தந்தையரிடத்துல பேசுறதுதான். பல ஆண்கள் இந்த தவறை செய்யறாங்க. ஆனா ஃபிக்ஹ் சட்டப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கணவனுக்குன்னு உள்ள உரிமைகளை பார்த்தோம்னா ஒரு மனைவியை பார்த்து சில சொந்தங்களை கூட சந்திக்க கூடாதுன்னு நீ சொல்லலாம். ஆனா தாய் தந்தையரை சந்திக்க கூடாதுன்னு சொல்ற உரிமை இல்லை. தாய் தந்தையரிடத்துல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை கூட கணவனிடத்துல கிடையாது. நம்ம ஊர்ல இந்த அநியாயமும் நடக்குது, இந்த அக்கிரமமும் நடக்குது. அது எப்படி ஒரு பெற்றோர்களிடத்துல பேசக்கூடாது என்று எப்படி சொல்ல முடியும்? இவ்வளவு அநியாயங்கள் நடக்கிறதுனாலதான் அல்லாஹ் வானத்தினுடைய அருள்மழையை நிறுத்திட்டான். மழை இல்லாம வறட்சியில தவிக்கிறோம். இந்த அக்கிரமங்களை கண்டு யாருமே கொதித்தெழுறது கிடையாது, யாருமே நாங்க தட்டி கேட்கறதும் இல்லை. அதனாலதான் பலவிதமான மரணங்களை நம்ம பார்க்கிறோம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த திருமண வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பதற்கு பெற்றோர் கூட குறுக்க நிற்க கூடாது. அவங்க விஷயத்துல சுதந்திரமான அவங்க வாழ்றதுக்கான வழியை ஏற்பாடு செய்யணுமே தவிர அவங்க சந்தோஷத்துல குறுக்கிடக்கூடிய தாய் தந்தையர்கள் அவங்களை விட மோசமான தாய் தந்தையர்கள் யாருமே இல்லை. அதனால் அன்பிற்குரியவர்களே, நான் உறவு முறை என்று சொல்ல வந்தது இந்த திருமண உறவு முறை, அதுவும் மதிக்கப்பட வேண்டிய உறவு முறை. நாம ரத்த உறவுகளை மதிக்கிற மாதிரி திருமண உறவுகளை மதித்தாக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா இறந்ததுமே அடுத்த நிக்காஹ் அவங்க செய்யல. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தான பிறகு அடுத்த நிக்காஹ் உடனே அவங்க செய்யல, கொஞ்ச நாள் அமைதியாகத்தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பெருமானாருடைய குடும்பத்து பெண்கள் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஏன் இன்னும் திருமணம் செய்யாம இருக்கிறீங்க? உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க. ஏன்னா பெருமானாருக்கு 4 பெண் மக்கள் இருந்தாங்க, ஹயாத்தாக இருந்தாங்க. ஏதோ சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க, எவ்வளவு சிரமத்தில் இருக்கிறீங்க, நீங்க அடுத்த நிக்காஹ் செய்யலாம் தானேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போன அந்த மனைவியினுடைய மகத்துவத்தை விளங்கி இருந்தாங்க. சொன்னாங்க, ஹதீஜாவுக்கு பிறகு ஹல் பஅத ஹதீஜத அஹதுன், ஹதீஜாவுக்கு பிறகு அது மாதிரி ஒரு பெண் எனக்கு கிடைப்பாங்களான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம்முடைய அந்த மனைவிமார் மீது அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. முதல் மனைவி ஹதீஜாவை வாழ்க்கையில எப்போதுமே மறந்தது கிடையாது. இறந்து போன மனைவியை பத்தி பெருமானார் நினைச்சு பார்க்கிறாங்கன்னு சொன்னா, உயிரோடு இருக்கிற அந்த மனைவிமார்கள் விஷயத்துல அநியாயம் செய்யக்கூடிய கணவன்மார்கள் அல்லாஹ் ரொம்ப பயப்படணும். அதனால சகோதரர்களே, உறவு முறையில திருமண உறவு மதிக்கப்பட வேண்டிய உறவு. இந்த மதிக்கப்பட வேண்டிய உறவு என்பதைத்தான் பெருமானாருடைய வாழ்க்கையின் இறுதியும் காட்டியது. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிமார்களுக்கெல்லாம் இறுதியானவர்கள்.
நபிமார்களுக்கெல்லாம் இறுதியான அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் போது எப்படி மரணித்திருக்கணும்? இப்ப நாம எத்தனை இமாம்களை பத்தி கேள்விப்படுறோம், குர்ஆன் ஓதிக்கிட்டே மரணித்தாங்கன்னு சொல்லி, சஜிதால மரணித்தாங்கன்னு சொல்லி எவ்வளவு பேரை பத்தி கேள்விப்படுறோம். ஆனா பெருமானாருடைய மரணம் குர்ஆன் ஓதும் போதோ சஜிதாவில் இருக்கும் போதோ வரல, மனைவியினுடைய மடியில் படுத்திருக்கும் போதுதான் வந்துச்சு. தன்னுடைய மனைவியினுடைய மடியில படுத்திருக்கும் போது வந்தது. இது எதற்காக சொன்னா, உலகம் உள்ள வரை அல்லாஹ் இந்த பாடத்தை கற்றுத்தர விரும்புகிறான். இந்த கணவன் மனைவி உறவு என்பது உறவுகள்ல புனிதமான உறவு. நாளை மறுமை நாள்ல கடுமையாக தண்டிக்கப்படக்கூடிய மனிதர்களில் மனைவிக்கு அநியாயம் செய்தவனும் ஒருவன். ரொம்ப கடுமையான வேதனை சில பேருக்கு உண்டு. அந்த கடுமையான வேதனைக்குரியவர்கள் மனைவியை கொடுமைப்படுத்தியவர்களும் உண்டு என்பதை பல ஹதீசுகள் இருந்து பார்க்கிறோம். அதனால சகோதரர்களை, இன்றைக்கு ஊர்ல பல பஞ்சாயத்துகள், அதுல முக்கியமா இந்த திருமண வாழ்க்கையில கசப்பு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா பெற்றோர்களா தான் இருக்கிறாங்க. இந்த பெற்றோர்களால தான் தனிப்பட்ட முறையில அந்த ஆணையும் பெண்ணையும் விட்டா சந்தோஷமா வாழுவாங்க. சில நேரங்கள்ல பெற்றோரோடு இணக்கமா வாழ முடியலன்னு சொன்னா தனி குடித்தனங்கிறது ஹராம் ஒன்றும் கிடையாது, தனி குடித்தனங்கிறது பாவம் ஒன்றும் கிடையாது. கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது இஸ்லாத்துல அப்படி ஒண்ணும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ஷரியத்துடைய பார்வையில ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆயிட்டா தனியா ஒரு வீட்டுல இருக்கிறது தான் மார்க்கம் சொல்லுது. ஒரு பெண் திருமண நேரத்துல இப்படி ஒரு கண்டிஷன் போடலாம். என்ன கண்டிஷன்? எனக்கு திருமணமான பிறகு நான் உங்க வீட்டுல இருக்க மாட்டேன், எனக்கு தனியா ஒரு வீடு வாங்கி தரணும். இப்படி ஒரு கண்டிஷன் போடுற உரிமை ஒரு பெண்ணுக்கு இருக்குது. இதெல்லாம் ஃபிக்ஹ்ல சட்ட நூல்கள்ல இருக்குது. அதனால சில நேரங்கள்ல ஒரு பெண்ணுக்கும் அந்த வீட்டுல உள்ள மாமியாருக்கும் ஒத்து வரல அப்படின்னு சொன்னா ஒரு கணவன் அதுக்காக அந்த பெண்ணை தலாக் சொல்லக்கூடாது, தனியா வைக்கணும். உன்னுடைய தாய் தந்தையரை கவனிப்பது உன்னுடைய கடமை தானே தவிர உன் மனைவியினுடைய கடமை கிடையாது. நம்ம சொல்லலாம், எடுத்து சொல்லலாமே தவிர, ஆனா அவளுக்கு கட்டாயமோ கடமையோ அல்ல. இவன் தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்துக் கொள்ளணுமே தவிர அந்த பெண் மீது எந்த விஷயத்தையும் திணிக்க கூடாது. ஆக பெண்களுக்கு இழைக்கப்படுகிற இந்த அநீதியின் காரணமாகவும் அல்லாஹ்வுடைய பல சோதனைகளை நாம சந்திக்கிறோம். அடுத்து உறவுகள்ல இந்த திருமண உறவை போல ரத்த உறவுகள், ரத்த உறவுகளை அரவணைப்பது குறித்து பல சந்தர்ப்பங்கள்ல பல ஹதீசுகளை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கு அதுலேயும் நம்முடைய சகோதரர்கள் பல பேர் வீக்காக இருக்கிறாங்க. வருஷ கணக்குல பலர் இடத்துல பேசாம இருக்கிறாங்க, தாய் தந்தையர் இடத்துல பேசாம இருக்கிறாங்க, பல தாய் தந்தையர்கள் பிள்ளைகளிடத்துல பேசாம இருக்கிறாங்க. இன்னைக்குள்ள உலகம் எப்படி ஆகி போச்சுன்னா, சம்பாதித்து கொடுக்கிற மகனுக்கு தான் மரியாதை. அப்படிப்பட்ட தாய்மார்களும் தந்தைமார்களும் கூட இருக்கிறாங்க. பெற்றோர்கள் கூட பிள்ளைகளை ஒரு பணப்பெட்டியாக பார்க்கிறாங்க. அவன் இருந்து வருமானம் வர்ற வரைக்கும் மதிப்பு.
வருமானம் நின்னுடுச்சுன்னு சொன்னா சொந்த பிள்ளைய கூட வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடியவர்களும் இன்னைக்கு இருக்கதான் செய்றாங்க. இந்த அளவுக்கு குடும்ப உறவுகள், இந்த அற்ப உலகம், இந்த அற்ப பணம், அதுக்காக வேண்டி நம்முடைய இந்த இரத்த உறவுகளை கூட தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளும் இருக்கிறாங்க, பெற்றோர்களும் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்யக்கூடிய பெற்றோர்களை பத்தியும் சொன்னாங்க. தன் பெற்றோர்களுடைய ஒரு பலவீனம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகள்ல யாரோ ஒரு பிள்ளையின் மீது அதிக பாசம் காட்டுறது, இன்னொரு பிள்ளையை ஒரேடியாக ஒதுக்குறது, அல்லது இன்னொரு பிள்ளையை ஒரேடியாக மட்டம் தட்டுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிச்ச குற்றங்கள்ல ஒன்று, ஒரு முத்தம் கொடுக்கறதுல கூட ஒரு குழந்தைக்கு முத்தம் கொடுத்து இன்னொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கவில்லையானால் அந்த தந்தையை பெருமானார் நரகவாதின்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவரிடத்துல அவருடைய குழந்தை, முதல் குழந்தை ஒரு ஆண் குழந்தை வந்து உட்காருது. அந்த சஹாபி அந்த குழந்தையை கட்டுப்பிடிக்கிறாரு, முத்தம் கொடுக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அவருடைய இன்னொரு குழந்தை, பெண் குழந்தை வந்து உட்காருது. அந்த குழந்தையை முத்தம் கொடுக்கல, பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு செயலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சஹாபியை அழைத்து சொன்னாங்க, இந்த முத்தம் கொடுப்பதிலே கூட நீர் காட்டிய பாரபட்சம் உம்மை நரகத்துல தான் தள்ளும்னு சொன்னாங்க. அவ குழந்தைகளுக்கு மத்தியில முத்தம் கொடுக்கிறது, இந்த பாசத்துல கூட பாரபட்சம் கூடாது. பல தாய் தந்தையர்கள் ஒரு மகனை உயர்த்தி பேசுறது, பலருக்கு முன்னால இன்னொரு மகனை மட்டம் தட்டி பேசுறது, இப்படி உறவு முறைகள்ல இந்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடப்பதையும் கூட நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் பிள்ளைகளும் தாய் தந்தையர்கள் எவ்வளவு வெறுத்தாலும் சரி, எவ்வளவு திட்டினாலும் சரி, அவர்கள் விஷயத்துல பொறுத்து கொண்டுதான் ஆகணும். பிள்ளைகள் தாய் தந்தையரை பொறுத்துதான் ஆகணும். என்ன கஷ்டங்கள் கொடுத்தாலும் சரி பொறுத்தாகணும். ஆனா அதே நேரத்தில் இந்த கஷ்டங்களை பொறுக்கிறதெல்லாம் தன்னுடைய விஷயத்துல மட்டும்தானே தவிர தன் மனைவி விஷயத்துல அல்ல. இந்த விஷயத்துல தெளிவாக இருக்கணும். ஒரு மகன் தன் தாய் தந்தையர் தன்னை எவ்வளவு திட்டினாலும் பொறுத்துக் கொள்ளலாம். ஆனா மனைவி விஷயத்துல அவங்கள திட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கவே முடியாது. இதுதான் மார்க்கத்தினுடைய நிலை. ஆக பெற்றோர்களை அவங்களுடைய உறவை பேணுவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுக்கு இறப்பு வந்த பிறகு, மரணமே வந்த பிறகு கூட அவனுடைய ஆயுள் அதிகமாக்கப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னு சொன்னா அது பெற்றோர்களுடைய உறவை பேணுவதுதான். அதனால நம்முடைய தாய் தந்தையர்கள் ஹயாத்தாக இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடை மூலமாகவும் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆயுள்ல பறக்க செய்யறான். நம்முடைய முன்னோர்கள் பாருங்க, நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஒரு தேவை நடக்கணும், ஒரு தேவை நடக்கணும்னு சொன்னா மார்க்கம் சொல்லுது ஹாஜத்துடைய தொழுகை. ஒரு ரெண்டு ரக்காத் அல்லாட்ட தொழுது, அல்லாஹ் என்னுடைய தேவையை லேசாக்கு, என்னுடைய தேவைகளில் உள்ள தடைகளை நீக்கு, இப்படி துவா செஞ்சுட்டு ஒரு காரியத்தை அணுகணும்னு சொன்னா அந்த காரியத்தை லேசாக்குறான். நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, நீங்க எந்த பெரிய கஷ்டமான வேலையா இருக்கட்டும், ஆக நடக்க முடியாத சிரமமான வேலையா இருக்கட்டும், உங்களுடைய சிரமமான வேலைகள் நடக்கணும்னு சொன்னா அந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால உங்க உறவினர்கள் யாரையாவது சந்தித்து அவங்கள்ட்ட சலாம் சொல்லி அவங்கள்ட்ட பேசி அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அந்த வேலை நடக்காமல் இருந்ததே கிடையாது. சுலைமான் அத்தாரானின்னு சொல்லி ஒரு பெரியவங்க சொல்றாங்க, நான் உறவினர்களை அரவணைப்பதில், சொந்த பந்தங்களை அரவணைப்பதில் ரொம்ப கவனம் கொடுப்பேன், முக்கியத்துவம் கொடுப்பேன். அதனுடைய பலனை உலகத்துல நான் கண்டுகிட்டே இருக்கிறேன்னு சொன்னாங்க. என்னுடைய எந்த காரியத்துக்கு போறதா இருந்தாலும் உறவுகளை யாரையாவது போய் செஞ்சிருவேன், அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா செஞ்சிருவேன். அல்லாஹ் என் காரியத்தை என் வீடு தேடி வந்து நிறைவேற்றுவான்னு சொல்றாங்க. என்ன காரியத்தை நான் நினைக்கிறேனோ அது என்னுடைய வீட்டுக்கே வந்துடும். அப்போ சிரமமான ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால சொந்த பந்தங்களை அரவணைத்து விட்டு செய்தால் அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை லேசாக்குறான், ஆயுள் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செய்யறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, யாருக்கு தன்னுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி வேண்டும், தன்னுடைய ஆயுள் அதிகமாக வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஃபல்யஸில் ரஹிமஹு, உறவுகளை அரவணைத்துக் கொள்ளட்டும். இன்றைக்கு நம்முடைய நிலை என்னன்னு சொன்னா, உறவுகளை அரவணைப்பது ஒரு பக்கம் இருக்கு, உறவுகளை துண்டிப்பதோடு மட்டுமல்ல, உறவுகள் மீது கொண்ட பொறாமையினால அவங்களுக்கு சிஹரு சூனியம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை முடக்கக்கூடியவர்களும் இங்கே இருக்கிறாங்க. சொந்த பந்தங்கள் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு சிஹர் செய்து சூனியங்கள் செய்து அவங்களுடைய வாழ்க்கையை முடக்கி போடவங்களும் இருக்கிறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. சிஹருங்கிறது இருக்குது. அதான் நம்முடைய அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை. சூனியங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா இந்த சூனிய செயலை செய்யக்கூடியவர்கள் ஈமானோடு மூத்தாகவே மாட்டாங்க, காஃபிரா தான் மூத்தாவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் சூனியம் செய்ததாக உறுதியாகுதோ அவனுடைய தண்டனை மரண தண்டனைன்னு சொன்னாங்க. அவனுக்கு மௌத்துடைய நேரத்தில் கலிமாவுடைய பாக்கியம் கிடைக்காது. பல இமாம்கள் வந்து இந்த சூனியம் செய்யக்கூடியவனை கொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு உறவுகள் மீது இவ்வளவு கோபதாபங்கள், இவ்வளவு பொறாமைகள், சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்காக ஏற்பட்ட மனக்கசப்புகளுக்காக தன்னுடைய சொந்த சகோதரன் நன்றாக இருக்கக்கூடாது, அவன் குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது என்று பல சாமியார்கள்ட்ட போய் சூனியம் செய்யக்கூடிய அவல நிலையும் பார்க்கிறோம். யார் இப்படி சூனியம் செய்யறானோ முதல்ல அவன் அழிஞ்சு போயிருவான், அவன் குடும்பம் முதல்ல நல்லா இருக்காது. ஆக இந்த பாவங்களை செய்யறதுனாலதான் மரணங்கள், எதிர்பாராத மரணங்கள், தினமும் காலையில போட பார்த்தா மரண செய்தியாக இருக்குது. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த நிலை அல்லாஹுடைய இந்த கோபம் மாறணும்னு சொன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல பொதுவாக எல்லா பாவங்களையும் கைவிட வேண்டும். குறிப்பாக உறவு முறைகளை பேணுவது, அது இரத்த உறவானாலும் சரி, அதாவது திருமண உறவானாலும் சரி, இந்த உறவுகளை பேணி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய ரிஸ்க் ஆயுள்ல பரக்கத்து செய்கிறான். உறவு முறைகளை புறக்கணித்தோம்னு சொன்னா நாம செய்யக்கூடிய ஒரு வணக்கமும் இந்த முகட்டை தாண்டி மேல உயர்வது கிடையாது. அதனால இந்த ஜும்மாவுக்கு பிறகு நாம உறுதி எடுக்கணும். உறவு முறைகள்ல 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், அநியாயம் செஞ்சிருக்கட்டும், நம்மளை அடிச்சிருக்கட்டும், திட்டியே இருக்கட்டும். ஏன்னா அப்படி ஒரு சஹாபி வந்து நபி இடத்திலே கேட்பாங்க, என்னுடைய குடும்பம் நான் அரவணைச்சா என்ன ஒதுக்குறாங்க, நான் உபகாரம் செஞ்சா எனக்கு தீங்கு செய்யறாங்க, நான் அவங்கள்ட்ட அழகா பேசினா என்ன திட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனையும் கேட்டுட்டு சொன்னாங்க, இருந்தாலும் நீ அழகான முறையிலே நடந்து கொள், அல்லாஹ் உன்னோடு இருக்கிறான்னு சொன்னாங்க. அதனால உறவு முறைகளால் ஏற்பட்ட எவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தாலும் சரி, அதை மன்னித்து அந்த உறவுகளை பேணி நடக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, கடந்த வாரமும் அறிவிப்பு செய்யப்பட்டது, நமது பள்ளியினுடைய ஹவுஸ் பராமரிப்பு வேலை ஆரம்பமாக இருப்பதால் அதற்காக நபியனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. وقال النبي صلى الله عليه وسلم.